அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 93வது பாடம். 93வது பாடத்தில் நம்ம இந்த தன்வீனுடைய சட்டம் சொல்லிக்கிட்டு வந்தோம் இல்லையா? இல்ஹர் தெளிவாக ஓதுவது, இதுகாம் சேர்த்து ஓதுறது, இக்லாபு மாற்றி ஓதுறது. மாற்றினா நூனை மீமா மாற்றி ஓதுறது. நூன்னு சொல்லக்கூடாது, அந்த இடத்துல மீம் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்கிறதுக்கான அந்த மீமையும் அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். எப்படி இதுகாமில் ஷத்தி எழுதப்பட்டிருக்குமோ, நீங்கள் சங்கடமே படாமல் சேர்த்து ஓதிடலாமோ, அதே மாதிரி இங்கே நூனுக்கு பதிலாக மீம் ஓதுறதுக்கு அந்த இடத்துல மீமை தொங்க விட்டுருப்பாங்க. கீழே ஒரு வரி, அந்த ஒரு வரி மட்டுமே இந்த இக்லாபுக்கான பாடம். மேலே உள்ள ஒரு வரி என்னன்னு அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன். முதல்ல கீழே உள்ள ரெண்டு வரி, அதாவது ஒரு வரி தான், அதை எப்படி ஓதணுங்கிறத ரெண்டாவது சின்ன எழுத்தில் போட்டிருக்கிறாங்க. அதை பெரும்பாலும் நீங்கள் கவனிக்காதீங்க. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்டு ஓதுனீங்கன்னா குரானில் எங்கே அந்த எழுத்து வந்தாலும் ஈஸியாக ஓதிடுவீங்க. இல்லை கீழே உள்ளதை பார்த்து நீங்கள் படிக்கும்போது அப்படி ஏதாவது இருக்கான்னு பார்ப்பீங்க. எங்கள் பிள்ளைங்க என்ன செய்யும்னு கேட்டால், இந்த அலிஃப் பாத்தா பாடம் இருக்கு இல்லையா, முதல் 28 எழுத்து, இதை அட்டையில் எழுதியிருப்பானுவ. அட்டையில் எழுதிட்டு அதுக்கு கீழே உச்சரிப்பையும் போட்டு விட்டுருப்பான். அதாவது பி அப்படின்னோ அல்லது பா தா சா அப்படின்னா போட்டு விட்டுருப்பாங்க. இது மேலே உள்ள எழுத்தை கவனிக்காது, கீழே இருக்கிற அந்த உச்சரிப்பை தான் கவனிக்கும். அதனால் என்ன ஆகும்னா உள்ளே வரும்போது ஒரு எழுத்து விளங்காமல் போயிடும். அங்கே ஏதாவது துணைக்கு போட்டிருக்காங்களா என்று தேட வேண்டியது ஏற்படும். நீங்கள் அந்த ஒரு வரியை மட்டும் பாடுங்க. இந்த பக்கத்தில் மொத்தமே ரெண்டு வரி தான் பாடம். அந்த ரெண்டு வரியும் மட்டும் கவனிங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த விளக்கம் போட்டிருக்காங்கல்ல, அந்த சின்ன எழுத்தை நீங்கள் கவனிக்காதீங்க. இப்போ கீழே இருக்கிற இந்த பாடத்தில் மூணாவது வரி, நான் சொல்லி கொடுக்குறதுல முதல் வரி. யா இன் பூ அன், எம் பூ அன், என் பூ அன் சொல்லக்கூடாது. நூனுக்கு பிறகு பே வந்திருக்கிறதுனால அந்த நூன் மீமாவே மாறிடும். எம் பூ அன் அப்படின்னு ஓதணும். அதுக்கப்புறம் உள்ளதில் நா இஃப் சின் தோசேர் வந்திருக்கா, தோசேருக்கு பிறகு பி வந்திருக்கு. பி மா, நஃப்சின் பிமா இன் சொல்லக்கூடாது, நஃப்சிம் பிமா, நஃப்சிம் பிமா. அந்த மீமை இந்த தோசேர் உள்ள இடத்துல ரெண்டாவது சேருக்கு பதிலாக மீமை சேர்த்துக்கிடணும்.
மூணாவது வார்த்தை ஹ பீ ரன், ஹபீரன். ப சொய் ரன், பசீரன். ஹபீரன் பசீரன். ரன்னுக்கு பிறகு பே வந்ததுனால ரன்னுன்னு சொல்லக்கூடாது, ரம்முன்னு சொல்லணும். ஹபீரம் பசீரன், ஹபீரம் பசீரன்னு சொல்லணும். இதுக்கு பேர் இக்லாபு. நூனை மீமாக புரட்டி ஓதுதல், மாற்றி ஓதுதல். ர இஜி ஒன், ரஜி ஒன். ப ஐ துன், ப ஐ துன். நீங்கள் அந்த பட்டியல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதுகாம் 6 எழுத்து, இல்ஹாறு 6 எழுத்து, இக்லாபு ஒரு எழுத்துன்னு போட்டிருப்போம். அந்த ஒரு எழுத்து பே மட்டும்தான். தோசபரு தோசேரு தோபேசு சுக்குன் வச்ச நூன், இவைகளுக்கு பிறகு பே வந்தால் அந்த நூனை மீமாக மாற்றி ஓத வேண்டும். இந்த இடத்துல ரஜி உம் பஈதுன் அப்படின்னு ஓதணுமே தவிர ரஜி உன் இன் சொல்லக்கூடாது. ரஜி உம் பஈதுன். இது இக்லாபுடைய பாடம் முடிஞ்சது. மேலே உள்ள பாடம் என்னன்னு கேட்டால் இதுக்கு நூனே குத்து நீண்டு பேர். குரானில் சொற்பமான இடத்துல வந்திருக்கும். மிக மிக சொற்பமான, மொத்தமே சேர்த்தா ஒரு 10 இடத்துல வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னன்னு கேட்டால் தோசபெரு தோசேரு தோபேஷுக்கு பிறகு சுக்குன் வந்துச்சுன்னா, சேர்த்து ஓத வேண்டிய இடத்துல சுக்குன் வந்துச்சுன்னா அந்த இடத்துல அந்த நூன் இருக்கு இல்லையா, ஹை ரன் இருக்குல்ல, அதில் ஹை ரன் அப்படின்னு இருக்கும் அசல்ல. நூஹூன் இருக்கு இல்லையா, அதில் நூஹுன் அப்படின்னு இருக்கும். ஷை அ அப்படின்னு இருக்குல்ல, அதில் ஷை அன் அப்படின்னு இருக்கும். அந்த நூனை அப்படியே நூனா கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. தோசபரில் உள்ள ரெண்டாவது ஜபரை நூனாவே கன்வெர்ட் பண்ணி ரெண்டாவது வார்த்தைக்கு என்ன ஒரு ஆரம்பம் வருமோ அந்த ஆரம்பத்தை அப்படியே போட்டிருப்பாங்க. பெரும்பாலும் ஜேர் வச்சே எழுதியிருப்பாங்க. ஹைரன் ப்ளஸ் அல் வசியத்து, ஹைரனில் வசியத்து. இதில் ராணால பக்கத்தில் உள்ள ஜபரும் கட்டாயிரு, அலிஃபும் கட்டாயிருக்கும், அல் வசியத்தில் உள்ள அலிஃபும் கட்டாயிருக்கும். அந்த நூனை கீழே எழுதி ஜேர் போட்டிருப்பாங்க.
பெரும்பாலும் இந்த நூனே குத்னி என்பது ஜேர் வச்சே எழுதப்படும். ஹைரன் ப்ளஸ் அல் வசியத்து, ஹைரனில் வசியத்து. தோஜபரு தோஜேரு தோபேஷுக்கு பிறகு சுக்குன் வந்தால், சேர்த்து ஓத வேண்டிய இடத்துல சுக்குன் வந்துச்சுன்னா அந்த நூனை தனியாக எடுத்து, ரன்னில் உள்ள நூன் இருக்கு இல்லையா, அந்த நூனை தனியாக எடுத்து அதை கீழே எழுதி அதுக்கு ஜேர் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஹைரானில்னு சொல்ல வேண்டியதில்லை, ஹைர நில் வசியத்து. ஏன்னா ஹைரன்ல தான் ஜபர் இல்லாமல் போயிருக்கு. நீங்கள் எப்படி சேர்த்து ஓதும்போது அந்த இதுகாமுக்கு ஹைரன்ன ஹைரேண்டு ஓதுவீங்களோ அந்த ஹைரேண்டே ஓதணும், ஹைரனில் வசியத்து. ரெண்டாவது வார்த்தை நூஹுன் ப்ளஸ் இப்னஹு, நூஹு நிபுனஹு, நூஹு நிபுனஹு. ஹுன்ல உள்ள அந்த நூன் இருக்கு இல்லையா, ரெண்டாவது பேஷ்க்கு உள்ள அந்த நூன், அந்த நூனை கீழே எழுதி அதுக்கு ஜேர் வச்சிருக்கிறாங்க. ஷை அன் ப்ளஸ் இத்தஹத, ஷை அ நித்தஹத, ஷை அ நித்தஹதன்னு ஓதணும். இதுக்கு பேர் நூனே குத்துனி. அதுக்கு கீழே உள்ள பாடம் இக்லாபுடைய பாடம். மறுபடியும் மறுபடியும் இந்த பாடத்தை ஒரு 5 தடவை போட்டு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துக்கு போவோம்.